அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். என்னென்னா, கண்டிப்பாக நம்ம சொர்க்கத்துக்கு தான் போகணும், மரணிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய மறுமை வாழ்வு சுவனமாக தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். அதுக்கான அமல்களை எவ்வளோ பேர் செய்கிறோன்னு தெரியலை. ஆனால் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் இந்த ஆசை இருக்கும். அப்போது சொர்க்கத்துக்கு போகணுன்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும் தானே. என்ன செஞ்சிட்டா கண்டிப்பாக சொர்க்கத்துக்குள்ளே போகவே முடியாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போது என்ன செஞ்சால் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியாது இப்படி ஒரு கேள்வி கேட்டால் நம்ம எல்லாருக்கும் என்ன பதில் வரும்? இணை வச்சா, அல்லாஹுக்கு இணையாக என்ன ஒரு பொருளையோ என்ன ஒரு மனிதனையோ என்ன ஒரு விஷயத்தை அல்லாஹுக்கு இணையாக வச்சுட்டாலும் ஷிர்க்கு செஞ்சிட்டாலும் நம்ம சொர்க்கத்துக்குள்ளே போக முடியாது அப்படின்னு நம்ம வேகமாக ஆன்சர் பண்ணுவோம். அது ரொம்ப சரியான ஆன்சர் தான். ஆனால் அதே நேரத்தில் இந்த நபி மொழியை நம்ம ஞாபகப்படுத்தணும். என்னென்னா, எவருடைய உள்ளத்தில் அணு அளவு பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நபிமொழி தான். ஆனால் எல்லா நேரங்கள்லையும் நமக்கு இது ஞாபகம் இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இப்போ நான் ஆரம்பத்தில் சொர்க்கத்துக்கு யாரெல்லாம் போக முடியாது அப்படின்னு கேட்கும்போது கூட இந்த நபிமொழி நம்மள எத்தனை பேருக்கு நினைவில் வந்துச்சு? அப்போது ஒரு மனிதன் வந்து கலிமா சொல்லிட்டு அஞ்சு நேரம் தொழுது ஜக்காத் கொடுத்து ஹஜ்ஜு பண்ணி நிறைய தர்மம் பண்ணி நிறைய அமல்கள் செஞ்சு வாழ்ந்தாலும் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் பெருமை இருந்ததுன்னா அந்த மனிதர் சுவனம் போக மாட்டார் அப்படின்னு தானே இந்த ஹதீஸ் சொல்லுது. அப்போது பெருமைன்றது அவ்வளோ கெட்ட குணமா? அப்போ பெருமை யாருக்கு இருக்கணும், யாருக்கு இருக்கக்கூடாது? எது வந்து பெருமை? பெருமை நமக்குள்ள இயல்பாக ஒரு வேலை வந்துருச்சுன்னா அதுலேருந்து நம்மளை நாம் எப்படி தற்காத்துக்கணும்? இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதிலாக தான் இந்த தொடர் அமைய போகுது. அல்லாஹ் அல் முத்தகெப்பிர், பெருமைக்குரியவன். அல்லாஹ்விற்கு அல் முத்தகெப்பிர்னு ஒரு பேர் இருக்கு. சரி, முதல்ல பெருமை என்ன அவ்வளோ கெட்ட குணமா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இந்த உலகத்தில் ஒரு மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய இயல்பான கெட்ட குணங்கள் எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணலாம். எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் கூட எழுதலாம். எழுதினாலும் பெருமை அப்படின்ற ஒரு குணம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த கெட்ட குணம் எல்லாமே இருக்கும். இதுதான் இன்னைக்கு சைக்காலஜிக்கல் ப்ரூஃபும் கூட. ஒரு மனிதன் எவ்வளோ நல்ல குணமுடையவனாக இருந்தாலும் சரி, பெருமை அவனுக்குள்ளே வளர ஆரம்பிச்சிச்சுன்னா அவனுக்குள்ள அதுக்கு கூட இருக்கிற எல்லா கெட்ட குணங்களும் அவன் மனசுக்குள்ளே வந்துடும் அப்படின்றதான் உண்மை. அப்போ எல்லா கெட்ட குணத்துக்கும் ஆணி வேறாக இருக்கக்கூடிய அந்த பெருமையே இருக்கக்கூடாதுன்னு தான் நம்மளுடைய மார்க்கம் நமக்கு ரொம்ப வலியுறுத்தி காட்டுது. நம்ம எல்லாரும் நினைப்போம், பெருமைனா ஃபிரௌனுக்கெல்லாம் இருந்துச்சு அதுதான் பெருமை, நான் தான் பெரிய ஆள், நான் தான் எல்லாருக்கும் ஹெட்டு, ஃபிரௌன் என்ன சொன்னா நான் தான் கடவுள்னு கூட சொல்லிக்கிட்டான். அந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக இருக்கிறவங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறவங்க, அவங்க தான் பெருமைக்காரங்க நம்ம நினைப்போம். நம்ம ஆளாளுக்கு ஒன்று ஒன்று நினைக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அந்த குழப்பத்தை கொடுக்கவே இல்லை.
யார் உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்கோ அவங்க சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு பெருமைனா என்னன்றதுக்கு ரெண்டு டெஃபினிஷனும் நம்ம கொடுக்குறாங்க. இன்னென்ன விஷயங்கள் செஞ்சால் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் பெருமை இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அந்த ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒன்று உண்மையை மறுப்பது, ரெண்டு மற்றவர்களை இழிவாக கருதுவது. உண்மையை மறுப்பதுன்னா என்ன? யார்கிட்ட இருந்து என்ன ஒரு செய்தி வந்தாலும் சரி, அது என்ன வகையான செய்தியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு மத கோட்பாடாக இருந்தாலும் சரி, ஏதாவது சயின்டிஃபிக் ப்ரூஃபாக கூட இருக்கலாம், இல்லை நம்மளை பற்றின தன்னை பற்றின குறைகளாக இருக்கலாம். ஸோ என்ன ஒரு செய்தி வந்தாலும் சரி, அது உண்மைன்னு நம்ம மனசு ஒத்துக்கிறோம், அது உண்மைதான் நமக்கு தெரியும். தெரிஞ்சும் அந்த உண்மையை நாம் மறுத்தோன்னா, அந்த மறுத்த உண்மையை மறுத்த அந்த மனிதன் அவனுடைய உள்ளத்தில் பெருமை இருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்த விஷயமா என்ன சொல்கிறாங்க? மற்றவர்களை இழிவாக கருதுவது. எப்போ அந்த எண்ணம் வரும்? நம்ம ஏதோ ஒன்று ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு சூழலில், ஏதோ ஒரு நம்மளை மற்றவங்களை விட அல்லாஹ் நம்மளை உயர்வாக வச்சிருக்கிற ஒரு சூழலில் மற்றவங்களை நம்ம தாழ்வாக நினச்சிடுறது. உயர்வாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன் மற்ற மனிதர்களை இழிவா, இவங்களுக்கெல்லாம் என்ன தெரிஞ்சிரும், நாம தான் இந்த இடத்துல பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா, மற்றவர்களை இழிவாக நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்துருச்சுனாலும் அந்த மனிதனுடைய உள்ளத்துல பெருமை இருக்கு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டி காட்டுறாங்க. சரி, இந்த ரெண்டு விஷயம் தானே, அப்போ நம்ம இதை ஈஸியாக மாற்றிக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ யார்கிட்ட இருந்து என்ன செய்தி வந்தாலும் அது உண்மைன்னு நம்ம மனசுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை மறுக்கக்கூடாது. இது கூட நமக்கு கொஞ்சம் இலகுவான விஷயம்தான். மற்றவர்களை இழிவாக கருதுவது, இந்த விஷயம் எப்படியெல்லாம் நம்ம மனசுக்குள்ள இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நினச்சது, நம்ம ரொம்ப காலமாக போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், ஏதோ நம்ம எதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோமோ அது நம்ம கைக்கூடி வந்துருச்சு, இல்லை அல்லாஹ் நம்மளை நல்லா உயர்த்தி வச்சுட்டான் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இயற்கையாகவே ஒரு மனிதனுக்குள்ள பெருமிதம்ன்றது இருக்கும் தானே. அப்போ அந்த நேரத்தில் அந்த பெருமிதம் கொஞ்சம் வளர வளர ஷைத்தான் ஆட்டோமேட்டிக்காக அந்த மனிதனை மற்றவங்களை இழிவாக நினைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து விட்டுருவான். அப்போ இது மனிதனுக்கு இயல்பாக வரக்கூடிய விஷயம் தானே, இதுலேருந்து நம்மளை நம்ம எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். இந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்துறதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குரான்ல ஒரு சூறாவையே இறக்கியிருக்கான். இந்த சூறாவோட பேரு சூரத்துன் நஸ்ர். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் உன்னை நோக்கி வரும்போது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான். வரஐத்தன் நாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்துக்குள்ள வந்து நுழையும் போது. இந்த ரெண்டு வசனத்திலையும் அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க.
நபியே, அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் உன்னை நோக்கி வரும்போது, மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்துக்குள்ளே வந்து நுழையும் போது அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் ஏன் இதை சொல்கிறான்னா, ரசூல்லாவுடைய அல்டிமேட் கோலே அதுதானே. இந்த உலகத்தில் அவங்க அனுப்பப்பட்டதுக்கான பணியே அதுதானே. நம்ம ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பணி இருக்கும். ரசூல்லாவோட பணி என்னது? அந்த மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லணும், தான் அதை அதன்படி வாழணும், மக்களை இந்த மார்க்கத்தை நோக்கி அழைக்கணும். அப்போ இது நடந்துருச்சுன்னா இப்போ அவங்களுக்குள்ள எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அப்போது எதுக்காக நபியை நான் உன்னை அனுப்புனனோ அது உனக்கு ஒரு வேளை நடந்துருச்சுன்னா, அப்படி நடக்கும்போது நீ எப்படி இருக்கணும்னு நல்லா பின்னாடி சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக், உமது இறைவனை நீ புகழ வேண்டும். வஸ்தக்ஃபிர்ஹு, அல்லாஹ்விடம் நீ பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இன்னஹு கான தவ்வாபா, நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட சந்தோஷமான சூழல்ல ரசூலுல்லாஹ் அல்லாஹ் என்ன பண்ண சொல்றான்னா, அல்லாஹ்வை புகழுங்க, அடுத்து அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேளுங்க. எவ்வளோ அழகான ஒரு தீர்வு நமக்கு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. நமக்குள்ள ஒரு வேளை நம்ம நினைச்சது, நம்ம எது நோக்கி ஓடுறோமோ, எந்த உயரத்தை அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த உயரத்துக்கு ஒரு வேளை வந்துட்டோம்னா அதுக்கெல்லாம் போராடணும். மார்க்கத்தில் இந்த உலக வாழ்க்கையை நம்ம சரியாக வாழணும். அப்போது அந்த உயரத்துக்கு நம்ம வந்து நின்றுட்டோம், நம்ம நினச்சது நடந்துருச்சு, ஹலாலான ஒரு விஷயத்துக்கே ஆசைப்பட்டு அது நடந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்லையும் உடனே என்ன பண்ணணும்னா, அல்ஹம்துலில்லாஹ், இது எனக்கு கொடுத்தது அல்லாஹ் தான், புகழுக்குரியவன் அல்லாஹ் தான், என் மூலியமாக அல்லாஹ் இந்த விஷயத்தை நடத்தி காட்டியிருக்கான், என்னோட முயற்சி கொஞ்சம்தான். இப்போ நாம ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணி அந்த வெற்றி அடைஞ்சிருப்போம்ல, அதுக்காக அந்த வெற்றிக்காக இந்த உலகத்துல எவ்வளோ பேர் முயற்சி பண்ணியிருப்பாங்க. அல்லாஹ் நமக்கு மட்டும் ஏன் அந்த வெற்றியை கொடுக்கணும்? அல்லாஹ் நம்ம மூலியமா இந்த வெற்றி கிடைக்கணும், இந்த விஷயம் நடக்கணும்னு நல்லா நாடி இருக்கான். அப்போ நம்ம நினைக்க வேண்டியது புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே, அல்லாஹ் தான் புகழுக்குரியவன், நமக்கு எந்த புகழும் இல்லை, நம்ம அவனுடைய அடிமை அப்படின்னு நம்ம வாயாலையும் சொல்லி மனசாலையும் அது நினைக்கணும்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றான், வஸ்தக்ஃபிர்ஹு, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுங்க. இப்போ நம்ம பாவ மன்னிப்பு தேடும் போதே நம்ம அடிமைன்ற அந்த எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள வரும் தானே. இப்போ நம்ம பாவம் செஞ்சிருக்கோம், அல்லாஹ் மன்னிச்சாதான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும். இந்த உலகத்துல எவ்வளவு உயரம் போனாலும் நாம மறுமையில ஜெயிக்கணும்னா அல்லாஹ் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கணும். அல்லாஹ் தான் அரசன். இப்போ பாவ மன்னிப்பு கேட்டோம்னா நம்ம அடிமைன்ற உணர்வு நமக்கு தானா நமக்குள்ள வந்துடும். இன்னஹு கேன தவ்வாபா, நிச்சயமா அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எவ்வளோ அழகா சொல்லியிருக்கான். பெருமிதம் கொள்றது என்னதான் மனிதனுடைய இயல்பா இருந்தாலும் அதுலேருந்து நம்ம எப்படி அதை பீட் பண்ணி வெளியே வரணும்னு அல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுக்குறான். ஒரு நம்ம உயரத்துக்கு வந்துட்டோம்னா முதல் விஷயம் அல்லாஹ்வை புகழ்ந்து, அடுத்து பாவ மன்னிப்பு கேட்டோம்னா அந்த குணத்துலேருந்து நம்ம மீண்டு ஒரு பணிவான ஒரு குணத்தோட நம்மளால இந்த உலகத்துல வாழ முடியும். அது மூலமா நம்ம சொர்க்கத்துக்கும் போக முடியும், மறுமையிலையும் வெற்றி பெற முடியும். எல்லாத்துக்கும் மேல பெருமை அப்படிங்கிற குணம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது. அதுல ஒரு கடுகளவு கூட நமக்குள்ள இருக்கவே கூடாது அப்படின்னு தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அல் முத்தகப்பிர், பெருமைக்குரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.